அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் நாற்பத்தி மூன்று. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் வீட்டில் வழிபடும் தெய்வங்கள். விருந்தொக்கல் விருந்தினரை மதித்து போற்றுதல். தான் தனக்கான வாழ்க்கை செயற்பாடுகள். என்றாங்கு இவற்றோடு சேர்த்து. ஐம்புலத்தாறு ஓம்பல் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தல், அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்வு. தலை முதன்மை கடமை. இல்வாழ்வான் என்பான் என்பவன் முதன்மையாக தெய்வ வழிபாடு, விருந்தோம்பல், குடும்ப பொறுப்பு, புலனடக்கம் ஆகிய நன்மைகளை பின்பற்ற வேண்டும். இவை இல்லாமல் வாழும் இல்வாழ்வான் வாழ்க்கை முழுமை பெறாது. அதாவது தெய்வத்தை போற்றுதல், விருந்தினரை மதித்தல், குடும்ப கடமையை நிறைவேற்றுதல், புலன்களை அடக்குதல் இவையே இல்வாழ்வானின் முதன்மையான தலைமை கடை கடமைகள் ஆகும். நன்றி.